ஓம் அகத்தீசாய நம. ஜெகதீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய நம. ஜெகதீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய நம.
உயர்நிலை சூட்சம உயிரோட்டம் நிகழும் இறை உயிரோட்டம் நிகழ்கின்ற அற்புத சபைதனில் இறை உயிர்நிலையாய் உயர்நிலையாய் தன் தவ ஓட்டமதை கண்ட அற்புத சித்தனவனோடு சிவ ஓட்டம் கொண்டு அவனோடு நற்பயண ஞான ஓட்டம் இடுகின்ற கணங்களெல்லாம் வந்தமர் நிலை கொண்டு ஏகதசி பெருநாள் அன்ன பகிர்வு விழாதனிலே ஏற்றமுடன் உயர்கணங்கள் அனைத்தும் அமர்ந்து அகத்தியன் உண்ணுகின்ற வேளைதனில் சிவமகா வாலை சித்தன் உண உண்ணுகின்ற அற்புதமான வேளைதனிலே கணங்களெல்லாம் பகிர்ந்து சென்ற ஏற்றமுடைய நல்பகிர்வு நிலை நடந்தேறியது என்று உரைக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பகிர்வு நிலையதிலே அக்கணங்கள் எல்லாம் உணவுண்டு மகிழ்கின்ற பொழுது இறை சபையோடு சரண் நிலை கொண்டு முழு நிலையில் முதல் நிலையில் சபையை ஏற்றி நிற்கின்ற, சபையை ஏற்றுக்கொண்டு தன் இல்லமதில் நிற்கின்ற அத்துணை சீடர்களது நிலைகளுக்குள்ளும் அக்கணங்கள் செல்கின்ற பொழுது அக்கணங்கள் உண்ட உணவுகளின் அவபாசான நிலைகள் இல்லந்தோறும் கலக்கின்றன என்று உரைத்து மகிழ்ந்து எழுகின்றோம். சித்தனே நல்லாசிகள் வழங்கி சுபமாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஏய், தண்ணி கொண்டு போ, தண்ணி தண்ணி.